அரசாங்க வேலைக்கு வேலைக்கு எடுக்கிறேன்டா அதை பேப்பரில் போட்டு, அதை கெசட்டில் போட்டு, அதை மினிட்ஸில் போட்டு, அதை நான் எம்பி எனக்கு விருப்பம் உங்களுக்கு வேலை தெரியும். வேலை கொடுத்ததுக்கு அரசாங்கத்தாலே ஏலாண்டா அர்ச்சனாவால் என்ன தனிங்க ஏழு வேலை ஓசியருக்கு பிடிச்சாங்களுக்கு எல்லாம் வேலை. இது என்ன மாமா வீட்டு சொத்தா அப்படின்னு இன்கொயரி முடியும் வரைக்கும் நீங்க சாப்பிடாம இருக்கலாது. அப்ப உங்களோட திருப்பி அட்டாச் பண்ண சொல்லியோ அல்லது ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்ய விட சொல்லியோ ஏதோ அங்கிருந்து தான் வேலை கிடைக்கலையா முதல் இருந்த டிரெக்டர் தான் எடுத்தான் எனக்கு தெரியாதான். சட்டப்படி ஒரு ஆளை 3 மாதத்துக்கு மேல வேலைக்கு வச்சிருக்க இல்லாது. நான் ஜனாதிபதி எனக்கு விருப்பம் உங்களுக்கு வேலை தெரியும். அரசாங்க வேலை பேப்பர்ல அறிவிச்சு பொதுமக்களுக்கு எல்லாம் அறிவிச்சு உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு சரியா ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் எங்கேயாவது வேலை இனம் சொல்லிவிட எனக்கு சொல்லுங்க. அப்படி ஒரு எம்பிக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற இது ரைட். நீங்கள் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யறது மூலம் நாங்கள் செட் பண்ணி வச்சிருக்கோம் சொல்லி வெளியில வந்து என்னடால் இது இங்க பிரச்சனை இல்லை. கோர்ட்ஸ் அது எனக்கு போட்ட வழக்கு தானே, நான் ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு போட்ட வழக்கு தானே, அதனால அது பிரச்சனை இல்லை. உங்களோட விஷயம் நாளைக்கு பாராளுமன்றத்தில் விடிய கேட்பேன். சரி, அதில் உங்கள அந்த என்னென்றாலும் அந்த மட்டாக்களையும் சொல்லுங்க. வழக்கு போட்டாக்களுக்கு தானே தீர்ப்பு கிடைக்கும். அங்கேயும் பாம்பு மாதிரி விலாங்கு மீனை காட்டிக்கொண்டு இங்கேயும் வந்து உங்கள்ட்ட பக்கம் காட்டு. அப்ப நீங்க எல்லாம் துணிஞ்சு நிக்கிறீங்க, வேலை போனா பரவாயில்லை.
வேலை போனாலும் பரவாயில்ல எங்களுக்கு.
ஓ, இது இந்த வேலையாகுது. 10,000 ரூபாய்க்கு மட்டும் வேலை செய்வாங்க. நீங்க அதை பத்தி யோசிக்க தேவையில்லை. அந்த உங்களோட பேர் போட்டு தானே கொடுக்க போறோம் நாங்க இது அது. அப்ப அவ்வளவு பேருக்கும் இது கிடைக்கும், இதுக்குரிய நிவாரணம் கிடைக்கும். மற்றாக்கள் நான் நினைக்கிறேன் என்ன நடக்கும் அதை அப்படியே செய்யும், நாங்கள் விரும்புகிற மாதிரியே செய்யும். சரிதானே? அதை நினைச்சுன்னா நான் தோத்து போயிடுவேன். நான் தோத்தா வரலாறா இல்லையடா, தோத்தா வரலாறா இல்லை, அது மகாபாரதத்திலையும் இல்லை.
நீங்க போக விட மாட்டோம். நாங்க நிப்போம்.
சரி, வேறையா கேட்க போறீங்களோ? ஓ இப்படி வேறையா கேட்க போறீங்களா?
நீங்கள் வேலை செய்யறாங்க கொஞ்சம் பேர்
அப்படியே அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அவங்களுக்கு என்ன சின்ன பிள்ளையா நீங்கள் அப்படி தனக்கு விரும்பின மாதிரி அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அது கெசட் கால் பண்ணணும், அது மினிஸ்ட்ரி ஓமன்னு சொல்லணும். அது வேலை கொடுக்கல. நீங்க முதல் வேலை இருந்தீங்கன்னா அதுக்குரிய ப்ரையாரிட்டி ஒன்று இருக்கும். அதை விட்டு போட்டு 7 மணிக்கு முன்னு சைன் பண்ணாக்களுக்கு எல்லாம் வேலை, ஓசியருக்கு பிடிச்சாக்களுக்கு எல்லாம் வேலை. இது என்ன மாமா வீட்டு சொத்தா அப்படின்னு.
நாங்க கொழும்பு போய் வாரது
ஓ இல்ல, நீங்கள் இது வந்து 17ஆம் தேதி நாளைக்கு தானே 17.
ஒழுங்கா போட்டா
நான் அங்கே Parliament ல அவசரமான நிலைமை என்று சொல்லி யாழ்ப்பாணத்துல இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும் வந்து போட்டுருவேன். போட்டா பிறகு உடனடியாக இன்கொயரி ஃபார்ம் பண்ணப்படும். இன்கொயரி ஃபார்ம் பண்ணப்பட்டா உங்களுக்கு கூடிய அவசரமான ஏதாவது பயன் சொல்ல தானே வேணும். இன்கொயரி முடியும் வரைக்கும் நீங்க சாப்பிடாம இருக்கலாது. அப்ப உங்களோட திருப்பி அட்டாச் பண்ண சொல்லியோ அல்லது ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்ய விட சொல்லியோ ஏதோ அங்கிருந்து ஆர்டர் வரும், மினிஸ்ட்ரியிலிருந்து ஆர்டர் வரும். அந்த ஆர்டர் படி நீங்கள் எல்லாருமே வேலை செய்யலாம். அங்கே அதை சொல்லினோம் சம்பளமும் கொடுங்கன்னு தான் வரும். சம்பளம் கொடுக்காம வேலை செய்ய சொல்லி மினிஸ்ட்ரியில ஆர்டர் பண்ணிடலாது. மற்றபடி சட்டப்படி ஒரு ஆளை 3 மாதத்துக்கு மேல வேலைக்கு வச்சிருக்க இல்லாது. சரிதானே? 3 வருஷம் மூலம் வச்சிருந்திருக்கிறார். அவர் கேட்டா சொல்றாரு அன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல சம்பந்தப்பட்ட ஆக்கள் சொல்லினோம், தான் வேலை கிடைக்கலையா முதல் இருந்த டிரெக்டர் தான் எடுத்தான் எனக்கு தெரியாதான். இதுண்டா எங்களோட வீட்டுக்குள்ளே வளவுக்குள்ளே மாங்காய் கிடந்தது என்கிட்ட இல்லை, அது வேற யாரை வச்சுட்டு போனாங்க அப்படி சொல்லலாது. எனக்கு ஒரு பொறுப்பான ஒரு அதிகாரியா அப்படி சொல்லலாது. நாங்கள் அது சம்பந்த பாராளுமன்ற காய்ப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, வேற என்ன உங்களுக்கு செய்வோம்? நான்
முடிவு மட்டும் நாங்கள் போக மாட்டோம்.
ஓ இல்ல அதுல நான் நாளைக்கு விடியலேருந்து பார்த்து கொண்டிருப்போம். விடிய தொடங்கினோடனே எழுப்பி மோஷன் அடிச்சிருவேன் நான். அப்படி அடிக்காம இதை என்பிபி அமைச்சர்னா தடுப்பினோம் சார். அவர் அன்றைய அமைச்சர் ரங்கி உங்கள்ட்ட என்ன சொல்லி போட்டு போனாரு, நீங்க மெட்டாகட்ட காய்க்கிறீங்க, தன்னோட காய்ச்சா தீர்வு வேறுமண்டு. நான் இப்போ கொஞ்ச நாளைக்கு விட்டுருவேன், அவரோட காய்ச்சி பாருங்க தீர்வு வரான்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஓ நீங்க போறீங்களா போவான்றது எல்லார்ட்டையும் போய் யாரு குத்தினாலும் அது அரிசியா வந்தா எங்களுக்கு சந்தோஷம். அதுதான் இந்த யார் வேணுமாட்டாலும் குத்துங்கோ, அது அரிசியா வந்தா எடுத்து சாப்பிட்டா எனக்கு அவர் சம்பளம் உங்களை ஆளும் தான். அது எந்த பேர் எனக்கு வரணும் இல்லை, என்ன பண்ண நான் யோசிச்சேன் இல்லை. ஆனா அமைச்சரால அது செய்ய அமைச்சர் நான் இங்கிலீஷ் சரிதானே? நான் நினைக்கிறேன் நான் அவரை சொல்லல, ஒரு அமைச்சரா அமைச்சர் எத்தனையோ ஒரு ஆக்களுக்கு ஒரு பிரதானி. அவர் தீய கொண்டு என்னவான் சொல்றாருன்னு பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட கேட்டா அது கொஞ்சம் என்னோட அமைச்சுக்கு மரியாதை, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு அமைச்சு பதவி தாங்க ஒன்று கேட்கல, தந்தாலும் வேண்ட போறது இல்லை. அவர் அவற்றை உண்மையாவே ஒரு பழுத்த அரசியல்வாதி என்ற அடிப்படையில அவர் நல்லவர், அவர் அரசியல்வாதி தானே. ஆனா நான் ஒரு டாக்டர், நீங்க என்னோட வேலை, நீங்க சாவச்சேரியில போய் நீங்க என்ன பற்றி கேட்டா சொல்லுவாங்க. சரிதான். எனக்கு விழுந்த 6000 7000 ஓட் முழுக்க சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் ஒவ்வொருத்தரோடையும் காய்ச்சி காய்ச்சி போடு போடு போடுன்னு போட்ட வார்த்தை. எனக்கு வேலை செய்யாத இந்த வரைக்கும் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் ஒரு தெரியுமே நான் சார் ரெண்டு கூப்பிடுறது இல்லை. இந்த வரைக்கும் நான் ஏன் டாக்டர்ஸ் வந்து கூப்பிட்டாலே ஏன் அப்ப அண்ணா கூப்பிடுன்னு சொல்றாள் நான். சரி, வேற ஏதாவது கேட்க போறீங்களோ? நீங்களே ஏதாவது கேட்க போறீங்களோ தம்பி? உங்களுக்குரிய பல இது நாளை காலம் வரும். சரிதானே? ஏதாவது கேட்க போறீங்களோ? மற்றது உங்களுக்கு அச்சுறுத்தல் வந்தா தாங்க, அச்சுறுத்தல் வந்தா மற்றது உங்களுக்கு ஏதாவது யாரும் பிரச்சனைப்பட்டு தனியா கால் பண்ணினா உங்களுக்கு தெரியும், சாம்சங் போன் தானே எல்லாரும் பார்ப்பீங்களா? ஆப்பிள் ஓ ஓ அவர் என்ன செய்யறார்? அது யார்ட்ட இதுல எஃபில போட்டுக்கூடாது, உங்களோட பேரையும் போட்டு காட்டு. கம்ப்ளைண்ட் எழுதுங்க ராசா. உங்களுக்கு லோயர் இருக்கிறா, லோயர்ஸ் எல்லாருமே பிடிச்சு தரலாம் உங்களுக்கு. அதுக்குரிய காசு முழுக்க நாங்க பாக்குறோம். ஒரு ஆள் உங்களுக்கு கூடாது செய்தா நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இப்படி நான் இந்த வேலையை நான் இப்படி போனா இப்படி தம்பிராசா வருதா எங்க இந்த படங்களை போட்டு இந்த பேர்களை போட்டு இப்படி எழுதியிருக்காரு. அதால எனக்கு உங்களுக்கு மன உளைச்சல்னா மன உளைச்சல் வெளியில போக இல்லாம இருக்கு. ஆன்லைன் ஆக்டிங் மூலம் இவரை எங்களுக்கு அவதூறு பரப்பியதால இவரை உடனடியாக கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி எங்களுக்கு நீதியை பெற்று தரும் கொண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
நேற்று நைட்டும் உங்களுக்கு 3 வீடியோ.
அப்ப போய் போய் கதைங்கப்பா, நாங்க கதைக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை. நான் தவக்க அடிக்கிறேன் சரிதான். நான் அட்லீஸ்ட் ஒரு பாம்பண்டாலும் தான் அடிப்பேன். இந்த மாதிரி தவக்கையெல்லாம் அடிக்கிறேன். இது அடிக்கும் பிரயோஜனம் எடுத்தாச்சும் நான் வாரேன்னு தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும். இது நான் ஜெயிலுக்கு போயிடும். சரிதானே? அதால நான் இந்த மாதிரி தவக்கையெல்லாம் செத்தாலும் அடிக்க மாட்டேன். இப்ப நான் உதுக்கு சம்பந்தமா ஒரு கேஸ் ஒன்று போறேன்னு தெரிஞ்சாலே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடும் ராசா. அதுக்கு நான் அடுத்த வழக்குக்கு போயிடலாம். ஓ அதால நீங்கள் உங்களை யாராவது பேர் சொல்லி எழுதியிருந்தா, அப்ப நான் கூட உங்களுக்கு என்ன பேர், நான் பேரை தம்பியில பேரை சொல்லி அவன் கட்டவன் அந்த எழுதியிருந்தா எனக்கு எவிடன்ஸ் இருக்கும் வரைக்கும் நான் துணிஞ்சு எழுதுவேன். சும்மா எழுதி போட்டு இது வந்து பிரச்சனை தான். போய் போடுங்க வழக்கு, போய் அவர் வழக்கில் ஏறுறாங்க கட்டும். அப்பதான் இதே மாதிரி யாருக்கும் எழுத இருக்கும்.
சரி, பயப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான சட்ட உதவிகளெல்லாம் ஃப்ரீயா செய்யலாம். நீங்க வீட்டை இருந்து கோர்ஸுக்கு வந்து போற காசும் தரலாம். அப்பதான் உங்களை பார்த்துட்டு 4 பேர் நாளைக்கு என்ன ஒரு பொம்பளை பத்தி எழுதினா ஆம்பளை பத்தி எழுதினா இல்லை. மட்டும் சின்னப்படி நீங்கள் வேற வேற இன்கம் பாடுறதை பத்தி யோசிங்க, வேற வேலை எடுக்கிறத பத்தி யோசிங்க. ட்ரை பண்ணுங்க. 3000 பேர் படிச்சு போட்டு பட்டாரியில இருக்கணும். அப்ப நீங்கள் இனி எதிர்வார காலத்துல சுயமா உழைக்கிறது யோசிக்கணும். இங்க போய் தும்பு தடி வித்து நீ வீடு கட்ட முடியாது. அது விளங்குதான் உங்களுக்கு வழியா? இங்க இருந்து வெளிநாட்டுக்கு டொலர்ல அனுப்பி போட்டு அந்த டொலர்ல எடுத்து தான் நீ வீடு கட்டலாம். நான் விளங்குதான் உனக்கு. அது சம்பந்தமா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண பண்றேன் உங்களுக்கு. அவங்க பேர் சொல்லுவாங்க, நான் படிச்சு போட்டுருக்கேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எடுத்துட்டு இப்படி பார்த்தா 10,000க்கு மேல ஆக்கள் வைக்கணும். அரசாங்கம் 10,000 பேருக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறீங்க இல்ல. அப்ப நாங்கள் தான் தேடுவோம் வேலை. எங்களுக்கு வருமானம் இருந்து யோசி, எப்படி உழைக்கலாம்னு இருந்து யோசி. நல்ல வழியால யோசிச்சேன்டா உழைக்கலாம். நான் ஒரு டாக்டரா இருந்து கொண்டு மாடா ஆன்லைன்ல பிசினஸ் செய்து பெருந்தொகையான பணம் உழைக்கணும். சரியா? ஆன்லைன்ல பிசினஸ் ஏன்னா தெரியும், போய் வெப்சைட்டை பாக்குறது, யூடியூப்ல பாக்குறது, எப்படி காசு சம்பாதிக்கலாம்னு. நல்ல வழி இல்லையா? இப்ப இந்த கஞ்சா இல்லையா? நல்ல வழியில அப்படி யோசிக்கிறது. இப்ப இந்த வெளிநாட்டுக்கு ஏதாவது பொருளை அனுப்பிட மாட்டா யோசிக்கிறது. ஆனா நான் சம்பந்தமான வழியில தான் உங்களுக்கு சொல்லி தாருங்க. சரியா? ஓகே. மற்ற நான் எடுக்க நான் ஒரு சின்ன சின்ன ஸ்போர்ட்ஸ் கிளப் இருக்கேன், அதுல எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்போதைக்கடா பார்ட் டைம் வேலை என்று ஒருத்தருமே எனக்கு தெரிய கேட்க இல்லை. நான் எடுத்து தரேன், எல்லாருக்கும் வேலை எடுத்து தரேன். பட் இப்போ எடுத்த வீட்டுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தாலே ஏலாண்டா அர்ச்சனாவால் எனக்கு தனியே ஏழும். ஆனா யோசிப்போம், இவ்வளவு எனக்கு சம்பளம் பாறதுக்கு இல்லை, காசு உழைக்கிறதுக்கு இல்லை யோசிக்கணும். நீங்க உங்களுக்கு காசு உழைக்கிறதுக்கு யோசிக்கும். சரிதான்? எனக்கு காசு உழைக்க வேண்டிய தேவையும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு காசு உழைக்க வேண்டிய தேவையை நான் யோசிப்பேன். நீங்க சுயமா யோசிங்க, ஏதாவது செய்யலாமா ஏதாவது. அதுக்கான எப்ப நீங்க தேங்காய் மட்டையை வித்து தேங்காய் சிரட்டை வித்தெல்லாம் நீ உழைக்கல, வெளிநாட்டுக்கு என்ன சாமான் அனுப்பலாம்னு யோசிங்க. அவைக்கம்மா சம்பளம் கொடுக்குற சட்டப்படி கொடுக்கல, அது அவைக்கு வேலை வேண்டாக்கான வேலையெல்லாம் கொடுக்கல, அப்படியெல்லாம் கொடுக்கல,
நாங்கள் எல்லாரும் இங்க நிக்கிறோம். அவை அங்க சைன் வச்சு வேலை
அப்படியெல்லாம் செய்யலாது. அப்படி நான் வந்து MBBS படிச்சு அட்மினிஸ்ட்ரேஷனும் படிச்சு தேவையில்லாத படிக்க வேண்டிய எல்லாமே படிச்சு வச்சிருக்கிறேன். சட்டப்படி யாருக்கும் அந்த இவர் எனக்கு தெரிஞ்சவர், இவர் முதல் வேலைக்கு வந்துட்டார், 7 மணிக்கு வந்து சைன் வைக்கல, இதெல்லாம் வேலை கொடுக்கலாது. அப்படியா சொன்னா ரெக்கார்ட் பண்ணி வைங்க.
அது அந்த 3 மாதம் வேலைக்கு வந்து சர்டிஃபிகேட் சொல்லி இப்படி 2-3 தடவை சார் சொன்னவர். ஆனா நாங்கள் பிறகு போய் கேட்கும்போது சொன்னார், நீங்கள் நில்லுங்க, நாங்கள் வேலைக்கு எடுக்கும் போது உங்களுக்கு கோல் பண்ணுவோம் சொல்லி எங்களோட பயோடேட்டா எல்லாம் வச்சு.
வேலைக்கம்மா அரசாங்க வேலைக்கு நான் எம்பி எனக்கு விருப்பம் பண்றதுக்கான உங்களுக்கு வேலை தெரியலாது. நான் ஜனாதிபதி எனக்கு விருப்பம் பண்றதுக்கான உங்களுக்கு வேலை தெரியலாது. அரசாங்க வேலைக்கு வேலைக்கு எடுக்கிறேன்டா அதை பேப்பர்ல போட்டு, அதை கெசட்ல போட்டு, அதை மினிட்ஸ்ல போட்டு, அதை கொஞ்சம் நில்லுங்க கேட்போம். ரைட். அதை பேருந்து கசட்ல பண்ணி பேப்பர்ல அறிவிச்சு பொதுமக்களுக்கு எல்லாம் அறிவிச்சு உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு இன்டர்வியூல கிரைட்டீரியான்னு சொல்றது என்னென்ன கல்வி திறமை என்னென்ன இது எல்லாம் பார்த்து அப்படித்தான் வேலைக்கு எடுக்கலாமே ஒழிய முந்தைய அந்த யாழ் கனவுபால் அங்கேயும் கொடுத்த மாதிரி எல்லாம் எனக்கு வேலைக்கு கொடுக்கல. சரியா? ரெக்கமெண்டேஷன்ல எல்லாம் எங்கேயாவது வேலை மட்டும் சொல்லிவிட்டா எனக்கு சொல்லுங்க. அப்படி ஒரு எம்பிக்கும் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குற இது ரைட் இல்லை. சரியா? இது கொஞ்ச நாளைக்கு ரிலாக்ஸா இருக்கும், நாளைக்கு வரைக்கும் ரிலாக்ஸா இருக்கும். நாளைக்கு இது போட்டுறேன். நான் சொன்னா இது ராமனா நட்டுனா, இது யாழ் கனவு பாலும் இல்லை வாசதியும் இல்லை. சரிதானே? இது ராமனா நட்டுனா சொன்னா சொன்னதுதானே. இது எனக்கு ஒரு அரசியலும் இல்லையடா, எனக்கு இந்த அரசியல் தேவையே இல்லை. எனக்கு செனத்துல கம்ப்ளைண்ட் தான் எனக்கு அரசியல். நான் இந்த கம்ப்ளைண்டால நான் செய்யற வாரதால அடுத்த முறை எனக்கு வந்து 6 சீட்டு கிடைக்கும். ஆனா பெரும்பாலும் நான் அரசியல் செய்ய மாட்டேன். சரிதானே?
உங்களை மாதிரியான ஆட்கள் வேணும் அரசியலுக்கு.
சந்திப்பேன். அரசியல் இல்ல, நான் உலகால படிச்சது, இவ்வளவு நான் கஷ்டப்பட்டு படிச்சது இப்ப இப்படி இந்த பாரசதியோடையும் இந்த சுத்துமாத்தோடையெல்லாம் அரசியல் செய்யறதுக்கு இல்லை.
நீங்க இப்ப வந்ததாலதான் இவ்வளவு விஷயமும் தெரிய வருது எங்களுக்கு.
இல்ல, அடுத்த முறை இந்த மாதிரி இன்னொரு 6 MP நான் உருவாக்கிட்டு தான் நிற்பேன்.
உருவாக்கியே நிக்கிறீங்க. நீங்க இருந்தா தானே எல்லாம் நடக்கும்.
சரிதானே? ரைட், சந்திப்பேன் நாங்கள் எல்லாரும். சரி, ஓகே. உங்களோட பிரச்சனை உங்களுக்கு யாராவது பர்சனலாக கால் பண்ணி உங்களை வைபோஸ் பண்ணி அச்சுறுத்தி ஏதாவது செய்தால் அதை ரெக்கார்ட் பண்ணுங்க. சாம்சங் ஃபோனில் கால் இருக்குதானே, அதில் செட்டிங்ஸ் இல்லை ரெக்கார்ட் ஆல் கோல்ஸ்ன்னு கிடக்கு, அதை போட்டு வைங்கோ. அது எந்த ஒரு நாளைக்கு உதவும். சரிதான்? டாக்டர் ரெக்கார்ட் பண்றேன்னு ரெக்கார்ட் பண்ண வழியாக தான் இத்தனை வழக்கெல்லாம் தப்பினோம்.
அதுதான்
சரியா? யாரும் உங்களை வற்புறுத்தினா பேசினா செய்தா ரெக்கார்ட் பண்ணி. சரி,
பாராளுமன்றத்துக்கு வாரண்டாலும் நாங்க வாரோம்.
இல்லை நீங்க வர வேண்டி வரும், வர வேண்டி வரும், வர வேண்டி வரும். உங்களுக்குரிய வார செலவு, போற செலவு, சாப்பாடு செலவு பாராளுமன்றமே தரும். நான் தர தேவை வேண்டியதில்லை, நானும் தருவேன். அதுக்கு அடிஷனலா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட், உங்களை அங்கே சாட்சியம் அளிக்கக்கூடிய முறை, அதுக்கப்புறம் திருப்பி பார்த்துக்க முறைய சாப்பாடு, தங்குமிடம் எல்லாம் பாராளுமன்றமே தரும்.
போய் வரவே 4,20,000 வேற.
சரிதானே? ஓ, இனி நீங்க சொல்ல திருப்பி கேட்க வேண்டாம். உங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. இந்த கனிஷ்ட ஊழியர் வந்து எனக்கு அடிக்க வலிக்கிட்டார் அப்படி கம்ப்ளைண்ட் வரக்கூடாது. சரிதானே? சந்திப்போமா?